நண்பர்களே,
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன
நண்பர்களே,
என்னன்னு சாப்பாடு என்னன்னு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான நாட்டு பழம் தான்.
சாப்பாடுன்னு பார்த்து
நாட்டு பழம், எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழம்,
முத கனியை சாப்பிட்டுக்கிறோம். பின்னாடி வைப்பா. முத கனியை சாப்பிட்டுக்கிறோம், பசிக்குது. கனியை சாப்பிட்டுக்கிறோம்.
கனியா,
கனி என்றால் பழம். என்னங்கடா
ஓகே நண்பர்களே, தரமாக இருக்கும் நாட்டு பழம்.
ஒரே வேலை முழுங்கிட்டாரா?
இந்த நாட்டு பழத்தை ஸ்பான்சர் செய்த நமது அருமை நண்பர், நல்ல மனிதர், அருமை சகோதரர் ராமநாதன் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அவர் தான் ஒரு சீப்பு பழம் வாங்கி கொடுத்தாரு.
நன்றி,
இதை போய் மதுவுக்கு கொடுங்க அப்படின்னு வாங்கி கொடுத்தாரு. மது ஏற்கனவே ஒரு பழத்தை ஆட்டை கொடுத்துருந்துச்சு, நான் ஒன்று தின்னுட்டேன். <laughs> இந்த எலும்பச்சம்பழம்
எலுமிச்சம்பழம்.
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ் ஓனர் மதுவுக்கு ஜூஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு வாங்கி கொடுத்தாரு சாரு.
சரியா எல்லா பான்சர் மதுவுக்கு தானா?
நேற்று எல்லா ஸ்பான்சரில் மதுக்கு தான். அதாவது ஒரு அருமையான ஒரு செய்தி நண்பர்களே, நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். ஒரு அது இன்னொரு வசந்த விழா, ஒரு வசந்த விழாவுக்கு போயிருந்தேன். வசந்த விழாவில் கிடச்ச கிஃப்ட்டு தான் இது. வசந்த விழா யாருக்குன்னா சிங்கப்பூர் மணி அண்ணன், எங்கள் அண்ணன் மணி அண்ணன், சிங்கப்பூர் மணி அண்ணன். அதாவது ஒரு லட்சுமி ஸ்டோரோட ஓனரோட ஃப்ரெண்டு மணி அண்ணன் வீட்டுக்கு தான் போயிருந்தான்.
நான் திறக்கிறேன்.
இருறா பத்திரம்ண்ணா. இதில் என்னென்னா ஒரு ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, ஒரு ஸ்வீட் கடை, ஒரு ஸ்வீட் ஏதாவது ரொட்டி பாய் கடை இருந்துச்சு.
Biscuit packet.
ஏய் பிஸ்கட் இல்லைடா உன்னையும் காணா.
நான் திண்டுட்டேன்,
சூப்பர். அங்கே போய் சொல்லுங்க, நான் திண்டிட்டேன் திண்டுட்டேன் வீடியோ போட வேணும்னு சொன்னோன்னே திண்டிட்டேங்க.
நான் திண்டுட்டேன்.
நீ எப்பதாப்பா போடுற?
ஆமாம், நேற்று வாங்கினது நைட் ஆச்சு.
பசிக்குள்ள வயிறு எரியுள்ள ஸ்மெல் சாப்பிடலன்னா
ஓகே நம்மளே இதில் வந்து ஒரு ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, ஒரு பிஸ்கட்டு, ரெண்டு மூணு சாக்லேட், ஒரே சாக்லேட்டை வச்சு இதனால. ஓகே நம்மளே, இது வந்து சிங்கப்பூர் மணி அண்ணன் வீட்டில் கொடுத்த அருமையான கிஃப்ட்டு.
ஏ ஆ
இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, முதல் ஃபஸ்ட்டு நானும் ராமநாத் சார் வெளியே உட்காருங்க, இருப்பா இருப்பா, இவர் சார் லட்சுமி ஸ்டோர் ஓனர் போய் வாங்கிட்டு அவருக்கு மட்டும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டாருங்க. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. என்னடா மூணு பேர் வந்திருக்கேன், நம்ம மொய்யேச்சி என்னாலும் அவர் கூட தானே வந்திருக்கான். அப்போ என்ன பண்ண லட்சுமி ஸ்டோர் ஓனரு எங்கள் ரெண்டு எனக்கு ராமநாத் சாருக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கணும். இது மாதிரி ஒரு பைய என்ன குறைஞ்சி போயிடுவா கேட்டால், என்ன சார் உனக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தீங்க எங்களுக்கு இல்லைன்றே. இல்லை மணி, சரி விடுங்க சார் அப்படின்னு. அங்கே ஒரு ரசிகர் இருந்தார், என் ரசிகர் அன்பு தம்பி, அதாவது விசேஷ வீட்டுக்காரோட தம்பி பையன், என் வெறி கொண்ட வேகைய ரசிகரை மீச பண்ணி மீச பண்ணி ஓடியார பையன். டே தம்பி ரெண்டு பேக் வேணும்டான்னு சொன்னேன். அவன் என்னுடைய வாய் இல்லாமல் டமாரு கத்தி விட்டான் தம்பி. அண்ணன் பேக்கு கேட்குறான். ஐயோ ரொம்ப சங்கடமாக போச்சு. உடனே அந்த பையனோட அம்மா, அந்த சகோதரி, உடனே அண்ணனுக்கு எடுத்து கொடுத்தா ரெண்டு கிஃப்ட்டு, எனக்கு சாருக்கு ராமநாத் சாருக்கு ரெண்டு பையன் எடுத்து கொடுத்தாங்க. அந்த தம்பிக்கும் அந்த சகோதரிக்கும் ரொம்ப நன்றி. அண்ணே மணி அண்ணே, உங்கள் கிஃப்ட்டை பார்த்தாச்சு. சிங்கப்பூர் மணி அண்ணன்னா உலகளவில் ஃபேமஸ் அண்ணே சிங்கப்பூர் மணி அண்ணே. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, உங்கள் கிஃப்ட்டை பார்த்தாச்சு. அடுத்து ஒரு மிக பிரமாண்டமான ஒரு கிஃப்ட்டை பார்க்க போகிறோம்.
நான் இதை திறக்கிறேன்.
சரிடா இல்லைடா சொல்லிக்கிறேண்ணா. நம்ம ஐயா ரத்னமாச்சி என்ன பேரா?
மைக்கு கீழே விழுக போகுது.
ஐயோ நல்ல வேலையாக போச்சுடா. ஆ நம்ம ஐயா ரத்னமாச்சி ஐயா அவர்களுடைய ரத்னமாச்சி பேங்கர்ஸ் ஊமச்சிகுளம் ஆச்சி மட்டன் அவங்க நம்ம ஐயாவோட சகோதரியோட திருமண விழாவில் நேற்று ரிசப்ஷனில் கலந்துக்கிட்டேன். அங்கே கொடுத்த கிஃப்ட்டு தான் மிக பிரமாண்டமான கிஃப்ட்டு இது. இந்த கல்யாணம் இந்த வசந்த விழா அட்டன் பண்ணிட்டு நேராக அப்படியே ரிசப்ஷன் போயிட்டோம். நண்பர்களே, நேற்று பார்த்தீங்கன்னா சாப்பாடு மட்டன் சுக்கா என்ன அதென்ன இதென்ன அடே அப்பா அடடடா மீன் மீன் பொரியல்.
தின்னுட்டு வந்து இங்கே வந்து புலம்புறாரு நண்பர்களே.
ஆமாம், மீன் பொரியல் என்ன முட்டை முட்டையும் முட்டை மாசுன்னு வச்சாங்க.
பாத்திரம் அருமையாக உள்ளது.
அடடடடா எலும்பு குழம்பு சூப்பர் நண்பர்களே, செம்ம டேஸ்ட்டு நண்பர்களே.
பாத்திரம் சூப்பர்.
பாத்திரம் அழகோ இல்லையோ, இந்த பைய செம்ம பை நண்பர்களே, ரொம்ப கிட்டான பை, ரொம்ப அழமையான பை. ரொம்ப சந்தோஷம். அந்த கல்யாண பொண்ணு அந்த கல்யாண மாப்பிள்ளை நூறாண்டு வாழணும். இந்த மீசப்படி சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் அவங்கள வாழ்த்துறேன். வாழ் வாழ்த்த வயதில்லை, ஆனால் இருந்தாலும் நாங்கள் வாழ்த்துறோம்.
லக்ஷனா சேதுராமன்.
பேர் வந்து என்ன பேர்? இல்லத்து என்னது
லக்ஷனா சேதுராமன்.
வாவ்.
ஆதா பலா யாலா ஏ குடும்ப குடும்பத்தார்கள் இல்ல திருமண விழாவில் மணமக்கள் சேவு லக்ஷனா.
ஆமா, ஏய் எனக்கு பிடிச்சது.
இதெல்லாம் இங்கே படித்தது என்னது?
பி B இது பி இது பி ரெண்டுமே B.
E S B B E Soma Sethuraman B E. மணநாள் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, குமாரவேலூர். அடடா, ரொம்ப பிரமாதமாக திருமணம் முடிஞ்சுச்சு. நாங்கள் திருமணத்தன்னைக்கு போக முடியாத காரணத்தில் ரிசப்ஷன் போனோம். தரமான மட்டன் சாப்பாடு, நல்லி எலும்பு குழம்பு, அடடடடா மீன் பொரியல். அண்ணா தலைவரே நண்பர்களே, உண்மையிலேயே அமர்க்களமான விருந்து நண்பர்களே. என்ன இல்லையோ அனைத்துமே அங்கே இருந்துச்சு. எது இல்லைன்றதுக்கு வேலையே கிடையாது. இலை நிறைய டிஷ்ஷு தின்னு விட்டு அதையே போடுறேன் குசு டர்ரு புரு. நான் என்ன பண்ணுறேன்?
ஐயோ
இல்லைப்பா சொல்கிறேன், எல்லாம் நிறையா டிஷ்ஷு நண்பர்களே. அடடடா ம் அது போதுங்க. ஏய் பாருங்க, இந்த கிஃப்ட்லேயே இதுதான் மெயின் நண்பர்களே.
அம்மா,
இது நேற்று ரெண்டு வாங்கிட்டு வந்து ஒன்று தின் ஆறு திண்டது ஆறு திண்டது
நான் தின்னுட்டேன்.
செஞ்சுட்டேன். வீடியோ பண்ண சொல்ல கூட தின்னுட்டேன்.
மதுவை தவிர வேற யாருயா சாப்பிடுவா?
வேறு யாரும் சொல்ல முடியாது. அதை சொல்லுங்க,
ஸ்நாக்ஸ் பைத்தியமே மதுதே.
கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்பா.
ம் ம் ம்.
போ
பொழைச்சு போ.
செம்ம டேஸ்ட் நம்மள நம்மள
சொல்லு மதுமா, பொழைச்சு போ.
ஏ உனக்கும் வைக்கிறேன், கவலைப்படாத.
கவலைப்படாத கேமரா பண்ணி.
கவலைப்படாத கேமராமேன், கவலைப்படாத.
அடடா, இந்த கிண்ணத்தை பற்றி நண்பர்களே, சரியான கிண்ணம். தண்ணி கஞ்சி ஊற்றி சாப்பிட கிண்ணலேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். தரமான கிண்ணம் நண்பர்களே.
நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டா எனக்கும் தரணும்.
ஏய் இருப்பா, இப்போதாப்பா. ஆதா பழா பல சா லே குடும்பத்தார்கள் இல்ல திருமண விழா மணமக்கள் சேவ லக்ஷனா பிஇ சோம சேதுராமன் பிஇ. மணநாள் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, குமாரவேலு சருமினி.
இது என்னையா
என்னடா பூச்சி அப்படி வருது?
இன்னும் பாவனே பார்த்தோன்னே பயந்து எல்லாம் உள்ள வந்துருச்சு போல.
அங்கே காட்டு, அந்த பூச்சியை காட்டு.
எக்கச்சக்கமாக பறக்கிறது.
எக்கச்சக்கமான பூச்சிகள் பறந்த வண்ணம் இருக்கிறது. அதுக்குள்ள வீடியோ முடிச்சுருவாங்க. இங்கே காட்டுங்க. அடா நண்பர்களே, தரமான ஒரு முறுக்கு. இந்த முறுக்கோட விலை கிட்டத்தட்ட நூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்குது இதோட விலை. அவ்வளோ பெரிய முறுக்கு. இந்த ஜூஸ் ஒன்று கொடுத்தாங்க. என்னது இது? இது என்னது?
ஃப்ரூட்டி
ஃப்ரூட்டி.
ப்ரூட்டி
நேற்று ரெண்டு வாங்கிட்டு வந்து ஒரு புட்டி ஆ ஆட்டையை போட்டு குடிச்சது. சொல்லு யாரு?
பாட்டி.
நான் வந்து சொல்லு யார் குடிச்சது? நீ தானே?
அவா.
அங்கே வச்சு சொல்லு.
அழகா இருக்கு கிண்ணம்,
ஏம்மா அதை இதை எடுப்பா, அந்த சிஸ்டர் எடுப்பா.
இந்த பாத்திரம்.
எப்படின்னா டைட்டா இருக்கு?
நான் தான் எந்திரிக்கணுமா?
அருமையான கிண்ணம் நண்பர்களே, தரமான சட்டி, நல்லா சூப்பர் சட்டி.
அம்மா.
இந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஐயோ மூக்குயா மூக்கு.
அடி திங்க மூல சில அடிகள் விழத்தான் செய்யும். தீ தீன் பண்ண திங்க மூல சில அடிகள் விழத்தான் செய்யும்.
அப்பா, அம்மா திறந்துட்டா.
இதில் எண்ணெயை பற்றாம மேக்கப் பண்ணலாம்.
இந்த நம்மளே அது தரமான முறுக்கு நம்மளே. அடடா, இந்தப்பா தின்னுங்கப்பா. கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி தரேன், இவ்வளோ திங்க முடியலையே. இந்தா தின்னு, இந்தா நீ தின்னு. கேமராமேன் உனக்கு தான்ப்பா பூரா. அடடா அடடா,
இங்கே இங்கே வாரியா?
வாட்டு வர. ம் முறுக்கு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கியாச்சு. அதிரசத்தை தத்துட்டு வாப்பா.
சவுண்டு காது குளிக்குது.
அடடா அடடா, நெய்யா மணக்குதப்பா. ஆஹா, கிஃப்ட்டுண்டா இது தாண்டா கிஃப்ட்டு. என்னப்பா ஓகே நம்மளே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, எல்லாமே சுவையாக இருந்துச்சு. ரூட்டி. ஆஹா, ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani Anbumani Muthulakshmi தங்கப்பிள்ள மதுமிதா. ஏதோ பேசுறீ திங்கிறியே.
என்னையா பேச, நீ தான் பேசுறையில இங்கே பறக்குது.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஆட்சி மட்டல் இல்லை. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஆட்சி மட்டல் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ்
ஸ்ரீலட்சுமி ஸ்டோர்ஸ், ஊமச்சிக்குளம், மதுரை பதினாலு, வீரபாண்டி ரோடு.
ரோடு. வாங்க நம்மள எல்லாருக்கும் இனிய காலையோ மாலையோ ஏதோ ஒரு வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட்டு போட்டு,
இனிய பைக் வணக்கம்.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டுர்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு தூரன்.
சுச்சு சுச்சு.